சமீபத்தில் ஓடிடி நிறுவனங்கள் அனைத்தும் பெரிய இன்னல்களை சந்தித்து வருகிறது. ஒரு படத்தை வாங்குவதற்காக பெரும் தொகைகளை ஒதுக்குகிறார்கள். ஆனால் அந்த படம் அவர்களுக்கு லாபத்தை கொடுக்கிறதா என்பது கேள்விக்குறிதான். அதனால் பெரிய விலை கொடுத்து வாங்குவதற்கு யோசிக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க தியேட்டர் உரிமையாளர்களும் திரையிடப்பட்ட படத்தை 4 வாரங்களில் ஓடிடியில் வெளியிடுவதை எதிர்த்து பிரச்சனை செய்து வருகிறார்கள். எந்த ஒரு படமாக இருந்தாலும் நல்ல விமர்சனத்தை பெற்றால் மட்டுமே தியேட்டர்களில் கூட்டம் வருகிறது. முதல் ஷோ முடிந்த உடனேயே அந்த படத்தை பற்றிய விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள் யூடியூப் சேனல்கள் மூலம். இது சமூக வலைதளத்தில் காட்டுத்தீ போல் பரவுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் படம் சுமார் என்று விமர்சனம் வந்தால் 4 வாரங்கள் கழித்து ஓடிடியில் பார்த்துக்கலாம் என்ற முடிவுக்கு வந்து விடுகின்றனர். இதனால் தியேட்டரில் ரிலீஸ் ஆன படம் நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. இப்படி குறைந்த நாட்களில் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வருவதால் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் பிரச்சனைதான். அவர்களும் பல கஷ்டங்களை தாண்டி இந்த பிரச்சனைக்கு தீர்வு தேடி வருகிறார்கள். பாலிவுட் படங்களை எடுத்துக்கொண்டால் 8 வாரங்கள் கழித்து தான் ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆகும். இப்பொழுது கமல் நடித்துக் கொண்டிருக்கும் தக்லைஃப் படத்தை 149.7 கோடிகள் கொடுத்து நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியுள்ளது. இந்த படம் 8 வாரங்கள் கழித்து தான் ஓடிடியில் வெளிவருமாம். இது கமல்ஹாசன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வந்த புது நடைமுறை.